ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஆக்கல் காத்தல் அழித்தல். சுக்கிலம் புருவ மத்தியத்திலாகும் என்பதற்கு உதாரணம், வியாதியினால் ஜடம் களைத்ததனாலோ, நாடிகளுக்கு தளர்ச்சி ஏற்பட்டதனாலோ, அதிக தூரம் நடந்து தாதுகளுக்கு சோர்வு உண்டாகியதாலோ, முன்னரே ஏதேனும் ஸ்திரீயை கண்டு மோகித்ததனாலோ, மற்றோ சொஸ்தானம், அதாவது தன்னுடைய இருப்பிடமாகிய காம கலையிலிருந்து இலகி இருந்த சுக்கிலம் சம்யோக சமயத்தில் இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்று அறிய முடிவதில்லை. முற்கூறிய யாதொரு காரணத்தாலும் காமக்கலையாகிய சொஸ்தானத்திலிருந்து முன்னமேயே இலகாமல் புணர்ச்சி சமயத்தில் உள்ள சிரமத்தினால் மட்டும் சுக்கிலம் இலகுமேயானால் ஜடத்துக்கு நடுக்கமும் கண்கள் மூடி மூடி போவதும் தலைக்கு நடுக்கமும் உண்டாகின்றன. அதற்கு காரணம் எல்லா நாடிகளும் வந்து சேருமிடம் புருவமத்தியம், அதுவாகும் சுழிமுனை என்று சொல்லப்படுகின்ற நெருப்புக்கண். நாடிகளிலிருந்து உண்டாகின்ற வீரியம்தான் சுக்கிலம். அது அக்னி நேத்திரமாகிய புருவமத்தியத்தில் இருக்கிறது. அதற்காகும் அக்னி சொரூபமாயிருக்கின்ற சுக்கிலம் என்று சொல்லுவது. ஆக்கல் காத்தல் அழித்தல் தொடரும். ஆத்ம வணக்கம்.